என்னடா ஆச்சு?
என்னால ஒண்ணும் முடியல, ஒரே மயக்கமா இருக்குடி.
Shame shame puppy shame.
சொல்ல மாட்டேன்.
சின்ன பையன்டா நீ.
என்ன பையன் சைலண்டா வந்து படுத்திருக்கான்? சரியில்லையே.
நீயா? எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் இன்னைக்கு லீவு தான். அதனால சைலண்டா படுகிற, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தானா விழுந்த மாதிரி தெரியலையே. உன் வேலையா?
நான் தான். ஆமா, மேக்ஸ்ல எவ்வளவு மார்க் வாங்குவீங்க?
எது கேக்குற?
ஒன்னும் இல்ல.
காரணம் இல்லாம கேட்க மாட்டாளே, எதுக்கு கணக்கெல்லாம் கேக்குறா? ஒருவேளை அந்த கணக்கா இருக்குமோ? ஆமா. ஏய், சொல்லவே இல்லை பாத்தியா? நானும் மறந்துட்டேன். பயங்கரமான கேடிடி நீ. இது வேற இந்த நேரத்துல.
ஹலோ ஷம்மி,
இரு. ஹலோ,
நான் தான் வெண்பா.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஷம்மி, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
ஆ சொல்லுங்க மேடம்.
என் வண்டி கீயை உள்ள வச்சு லாக் பண்ணிட்டேன்.
ஓகே
எனக்காக வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி தர முடியுமா?
மேடம், இதெல்லாம் சப்ப மேட்டர் மேடம். நீங்க எங்க இருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
நான் லேண்ட்மார்க் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே மேடம், வந்துடுறேன். ஓகே.
யாருங்க?
ம் வெண்பா மேடம், கஸ்டமர்.
பொம்பளையா?
ஆமா,
இந்த நேரத்துல கூட கால் பண்ணுவாங்களா?
கார்ல எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்ப கால் பண்ண தானே செய்வாங்க. உனக்கு விளக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. நீ தூங்கு, நான் டோரை லாக் பண்ணிட்டு போயிட்டு வரேன்.
இறங்குடா. டேய், அந்த ஸ்கேல் எடு.
ஹே, thank you. அப்படியே ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
டேய் வாடா, வாயில சொல்லு விட்டுட்டு இருக்கான் பாரு.
என்னண்ணா நடக்குது?
சார் சார் வீடு வந்துருச்சு, இறங்குங்க, வெளியே வாங்க. பார்த்து பார்த்து
ம்.
மெதுவா வாங்க சார்.
ஆ
மேலே படிக்கட்டு இருக்கு, பார்த்து போங்க.
thank you boss, thanks thanks.
ah
பின்னால் வெண்பா இருக்கா, அவளையும் கொண்டு வந்து.
ஆ சரி மேடம். மேடம் வீடு வந்துருச்சு, மெது இறங்குங்க. வாங்க வாங்க. ஐயோ ஐயோ, இந்த படிக்கட்டு இருக்கு மேடம்.
ஷம்மி, ரொம்ப thanks Shammi.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். இந்தாங்க மேடம் கார் கீ. பிடிங்க.
நீ எப்படி வீட்டுக்கு போவ?
பரவாயில்ல மேடம், நான் ஆட்டோவில் போய்க்கிறேன்.
ஒன்று பண்ணுங்க, கார் எடுத்துட்டு போங்க, காலையில் கொண்டு வந்து கொடுத்துருங்க. ஓகே ஓகே பாய்.
ம், நீங்கள் பார்த்து போங்க. ஆ.
தேன் குடிக்கும் பட்டாம்பூச்சி வைன் குடிச்சது.
ஆமா. ம், என்னது இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கா? கவி, கவி, என்னடி உடம்பு முடியலையா என்ன? ஏய் என்னடி ஆச்சு, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க?
ம்.
ஏய் உங்ககிட்ட தாண்டி கேட்டுட்டு இருக்கேன், நான் சொல்றது காதுல விழலையா?
காது நல்லா தான் கேக்குது. இந்த வீட்ல நிம்மதியா தூங்க கூட முடியல.
ஏய், கேட்டுக்கிட்டே இருக்க.
கையை விடுங்க.
என்னடி பிரச்சனை உனக்கு?
ஓ, இப்ப நான் உங்களுக்கு பிரச்சனையா போயிட்டேனா? முதல்ல கையை விடுங்க.
என்னன்னு சொல்லிட்டு போ.
சொன்னா மட்டும் என்ன செய்ய போறீங்க? யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல.
ஏய், இப்ப என்னடி நடந்துச்சு? தேவையில்லாம டிராமா பண்ணிட்டு இருக்க.
யாரு டிராமா பண்றது? நீங்களா நானா? நடு ராத்திரியில யாரோ ஒருத்தி ஷெம்மி ஷெம்மின்னு கொஞ்சி கொஞ்சி பேசுவா. அவ குரல் எனக்கு கேட்க கூடாதுன்னு ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணி வேற பேசுவீங்க. உங்களை ஷம்மின்னு ஷார்ட்டா கூப்பிடணும்னு இத்தனை நாள் எனக்கே தெரியல. திடீர்னு கிளம்பி போறீங்க, திடீர்னு கிளம்பி வரீங்க. ராத்திரி நீங்க எந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னு கூட எனக்கு தெரியும்.
அட மென்டலு, அப்ப தூங்காம தான் படுத்திருந்தியா?
தெரிஞ்சிருந்தா மட்டும்.
இதான் பிரச்சனையா உனக்கு? நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லடி. நைட் என்ன நடந்துச்சு தெரியுமா?
சங்கீத், எந்திரிடா.
ம்
எந்திரிடான்னு சொல்றேன்ல.
ஏய் என்னடி
போய் காஃபி போட்டு கொண்டு வா.
இன்னைக்கு என்ன கிழமை?
சண்டே.
Sunday, Monday. அப்ப நீ காஃபி போடுறி. இன்னைக்கு ஓன் டர்ன். காஃபி போட்டு வந்து என்ன எழுப்பு.
இப்படி போட்டோனா. ப்ளீஸ் சங்கீத், ரொம்ப தலை வலிக்குது. ஒரு கப் காஃபி கூட ப்ளீஸ்டா.
முடியாது முடியாது முடியாது.
ப்ளீஸ்டா.
சாரி சாரி, கேட்கல.
ஹலோ, சரவணா பவன். டே சங்கீத், இன்னைக்கு ஃப்ரீ தானே? ஏதாவது படத்துக்கு போலாமா?
இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, நிம்மதியா தூங்க விடுறி.
டே போர் அடிக்குது, போலாம்டா.
இன்னைக்கு full day sleeping, no disturbance please.
நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
ப்ராமிஸ் டி, நீயே என்ன நம்பலனா எப்படி? எனக்கு ரொம்ப பசிக்குதுடி.
10 நிமிஷம் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன்.
ம்,
சாப்பிட்டுட்டு வெளியில எங்கேயாவது போலாமா?
எங்க?
சினிமாக்கு?
சரி.
சொல்டா, எங்க மேட்ச்? எப்போ? டேய் 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடுவேன்.
இன்னைக்கு ஃபுல் டே ரெஸ்ட்னு சொல்லிட்டு மேட்ச் விளையாட கிளம்புறியா? பாக்குறேன்.
ஏய் பால குடுறி.
ஏய் என்ன படம் பார்க்க வான்னு கூப்பிட்டா ஃபுல் டே தூங்க போறேன் அது இதுன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டதும் உடனே கிளம்பிட்டா?
ஓ, மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கடி.
எனக்கு ரெண்டுல ஒன்னு சொல்லு, நான் முக்கியமா மேட்ச் முக்கியமா?
என்னடி கேள்வி இது? மேட்ச் தான் முக்கியம். பொடி
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் தான் முக்கியம்னு சொன்ன,
அதெல்லாம் அப்போ.
ஈவினிங் ஆவது வந்து வெளில கூட்டிட்டு போடா.
வேற வழி வந்து கூட்டு போய் தொலைக்கிறேன்.